கரெக்டாக இருக்கு.
எங்கள் குல மாரியம்மா
கையில ஆள்
எங்கோ நிறைந்த கருமாரி அம்மா முகம்
நடுவில் போல.
எங்கோ நிறைந்த கருமாரி
கை நடுவில் வடிவேலு வேலை போட்டாங்க அவரு. வடிவேலு இருக்கான்ல, அவன் பேரு ஞாபகம் வருமா? ஆஹா, இந்த வசந்த்ரா இவன் இருக்க மாட்டான். இவன் உள்ள மொத்த நீ புதுசா விட்டா. ஒரு டைம் போடலாம், ரெண்டு டைம் போடலாம், ஆன்சு போடலாம்.
தாத்தா போட்டோ இருக்கு பாரு, அந்த தாத்தா போட்டோ கீழே அப்படியே ஒரு இது இருக்கு, அப்படியே ஒரு இதா இருக்கும். அந்த துணி வாங்கினா ஒரு பாக்ஸ் இருக்கும், அந்த பாக்ஸ் எங்க நான் தண்ணியில வந்த பத்தி அவன் மூஞ்சில சுட்டு போறான். டேய் ஓய், எல்லாரும் மூஞ்சில அடிக்க போறேன் பாரு, தூங்குற மூஞ்சில அடிக்க போறான் பாரு. டேய்
இல்ல இல்ல, அடிக்க மாட்டாங்க.
ஏய், நான் சுட்டு வரேன்
குடிக்காரன் பாட்டு.
நான் என்ன சொல்ல, அதான் அந்த காலத்துல
What the platform. I am over talking.
ஏய், திரும்பத்துல
எங்கடா அந்த மத்தாலக்காரெல்லாம் கத்துக்குவீங்க? பேசக்குள்ள டொடுக்கு டொடுக்குன்னு எப்பறம் பேசுவான்? போதையில தெரியுமா தெரியாதா? I am bloody full government server. சாராய கடை இருக்கு, கவலை இல்லைங்க.
ஏ சாராய கடை இருக்கு, கவலை இல்லைங்க.
இந்த சாராயத்தை குடிக்க போனா பணமும் இல்லைங்க.
ஏ சாராய கடை இருக்கு, கவலை இல்லைங்க. நான் சாராயத்தை குடிக்க போனா பணமும் இல்லைங்க.
யாருதான் மஜாவா ஜபு பத்தி
டேய் பிரகாஷ், 6 மாசம் ஆனா அங்க மறந்து போடுவீங்களா? இங்க மயரா இருக்குது. ஏண்டா பிரகாஷ்?
ஓ ஏய் எந்திரா, ஏய் ஏய் யாரா கம்யூனிட்டி குடிக்கிற கம்யூனிட்டி ஒரு ஊறுகாய் வாங்கி நக்கிட்டு போறத விட்டு எங்களை தலை காட்ட சொல்லி எங்க தலையில தண்ணி ஊத்துற?
டேய், நாலேஜ் இல்லாதவன் காலேஜ் போன கதையா இருக்கக்கூடாது.
ஆ அப்புறம் என்ன?
குடிச்சாலும் ஒரு லாஜிக் இருக்கணும்.
ஏன் நீ ஊறுகாய் வாங்கி நக்க வேண்டியதானே?
ஏண்டா டேய், குடிக்கிற சாராயமும் ஒரு ஆல்கஹால், அதுல தொட்டுக்கிற ஊறுகாயும் ஒரு காரம்.
ஆ ஆல்கஹால் காரம்
இந்த காரமும் அந்த ஆல்கஹால் உள்ள போன என்ன ஆகும்?
வயிறு எரியும்,
6 மாசத்துல சாவறவங்க அம்மா 3 மாசத்துல செத்து போடுவான்.
குடிச்சா சாக மாட்டேன்.
டேய், அவன் குடிச்சு விட்டு குடியிலேயே போதையில கிடந்து சாவுவான்.
ஆ ஆ
நான் குடிக்கிறதே உங்க அம்மா தீனி திங்கிறதுக்கு தான் குடிக்கிறது.
ஓஹோ
பிளாடி ஃபுல் உங்க அம்மா டலட். டேய்,
ஓ ஏய் ஏய் ஏண்டா ஏண்டா அவனை திட்டுற சாராயத்தா?
வாயாளி ஒக்காளி மூவ.
என் முகத்துல முடிக்காத உங்க வாயாளி உக்காளி.
ஏன் உனக்கு என்னப்பா கோவம் வருது?
பிரகாஷ், நல்லா தாண்டா 25 வருஷமா இருந்தேன்.
நீயும் குடிக்காத இருந்த.
பீடி சிகரெட் எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது.
கிடையாது.
என்ன கிடையாது?
பீடி சிகரெட்டு சீட்டு மட்டும் ஆடுவேன்.
எந்த கெட்ட பழக்கமும் கிடையாதுங்க.
ஆ
மொத்த சந்தோஷமா இருந்தேன்.
ஆ
சம்பாதிச்சு சம்பாதிச்சு கொண்டு போய் மாசம் ஆனா உங்க அம்மா என் பொண்டாட்டிட்ட 30,000 40,000 கொடுத்தேன்.
ஆ பணம் கொடுத்துக்கிட்டே இருந்த.
ஆமா, நான் கீழே போட்டுதான் மாமா பெட்ல போடும்பா.
ஆ ஆ ஆமா.
நான் பழைய சோறு கேட்டா உங்க அம்மா பன்னிக்கறி வறுத்து கொடுப்பா.
கேட்டா ஆஹா தெம்பா இருந்தா தானே ஆட்டம் இல்ல.
ஏன்
ஆ வேலை
இந்த பணம் பண்ற வேலை மாமா மாமான்னு கூப்பிட்டா இந்த தேடி அவுட் அடங்கும்.
அன்னைக்கு
எடா பாக்குறேன்
இந்த நேரத்துல சாராயம் கிடைக்காதடா. ஏய்
இந்த தேவடி அவுட்டு சாராயத்தை என்னைக்கு நான் தொட்டனும் 40,000 கொடுத்த இடத்துல 20,000 போச்சு, 20,000 கொடுத்த இடத்துல 10,000 போச்சு.
ஆ போச்சு போச்சு.
பணம் குறைய குறைய என் வீட்டுல மரியாதையும் குறைஞ்சு போச்சு.
குறைய எப்படி குறைஞ்சது?
அன்னைக்கு மாமான்னா இன்னைக்கு நான் போதையில போய் கீழே கிடக்குறேன், தடி முண்டை எப்படி கிடக்குறான் பாருங்கடா.
ஆ ஆ ஆ
அன்னைக்கு என்ன கறியில எனக்கு போட்டா, இன்னைக்கு எனக்கு எப்படி இருக்குது?
பன்னிக்கறி சாப்பாடு எப்படி?
என் பொண்டாட்டிய சோத்த கேட்டா உதைக்க வர்றாங்க.
ஏன் பொண்டாட்டிங்க சோத்த கேட்டா உதைக்க வராங்க.
நான் பொழுது போய் கடனா சொல்லி குடிச்சு வந்தேங்க.
ஏ சாராய கடை இருக்கு, கவலை இல்லைங்க. நான் சாராயத்தை குடிக்க போனா பணமும் இல்லைங்க.
ஏண்டா பிரகாஷ், இத குடிக்க குடிக்க உங்க அம்மா என்ன சத்தா ஏறும்?
ஓ உடம்புக்கு தெம்பு வரும்னு நினைக்கிறேன்.
குடிக்க குடிக்க ஆல்கஹால் உள்ள போகும்.
போக
40 வயசுக்கு மேல 60 வயசு இருக்கிறவங்க எப்படி டாட்டா கம்பி மாதிரி இருக்காங்க.
நல்லா தெம்பா இருக்காங்க.
25 வயசுல இருக்கிற பசங்களை பாரு, நோவு போட்ட கோழி இடம் கிடக்குறான்.
யா காரணம் என்ன?
இதுக்கெல்லாம் காரணம் என்ன? பிஞ்சிலே குடிச்சுட்டு குஞ்சு எழுந்திருக்காத கிடக்குறான்.
ஆ
உண்மைதான், நாட்டுல நடக்கிறதான் சொல்றேன்.
ஆ ஆ
நரம்பு தடிச்சாங்க அம்மா அது சிம்முன்னு நிற்கும்.
நிக்கும்.
இதே தொலை தொலைன்னு இருக்குது, அதுல குடிச்சா என்ன புளுத்துமா?
ஆ ஆ
இன்னைக்கு எப்படி இருக்குது? நான் நாள் முழுதும் குடிச்சு குடிச்சு சத்து போச்சுங்க.
நாள் முழுதா குடிச்சு குடிச்சு சத்து போச்சுங்க.
இப்ப சத்து இல்லாம நாடி நரம்பு செத்து போச்சுங்க.
நாள் முழுதா குடிச்சு குடிச்சு சத்து போச்சுங்க. இப்போ நாடி நரம்பு ரத்தம் எல்லாம் செத்து போச்சுங்க.
இந்த பாட்டை எழுதினாலும் யார் தெரியுமா?
யாரு?
இது ஆச தம்பி, ஆச தம்பி இங்க அரசல்லிங்க எழுதின பாட்டு.
இது ஆசை தம்பி அரசலிங்கம் எழுதின பாட்டு.
நீங்க அறிவிருந்தா சாராயத்தை நிறுத்தி நீ காட்டு.
சாராய தலைவருக்கு கவலை இல்லைங்க, நான் சாராயத்தை குடிக்க போனா பணம்
டேய் டேய் டேய், கோச்சுக்கிறியாடா?
ஆ யார திட்டுற ஜெயராமா? இது என்னடா தாலி?
இதுதான் என் மாமியா தாலி.
நம்ம நேரமா பாக்கல. யாருடா இது? டேய்
என்னடி
என்னடியா குண்டா, என் தாலி தான் விட்டு வைக்கல, எங்க அம்மா தாலி விட்டு வைக்கலையா?
ஏண்டி? ஆ ஏன் அம்மா பொறி போச்சு?
என் தாலி தங்க அறுத்துட்டு நான் கவரிங்ல இருந்து வந்து வாங்கி போட்டிருக்கேன்.
ம் ஏய், எவன் ஒருத்தன் மாமியால வச்சுக்காத பொண்டாட்டி கட்டுறானோ
எங்க அம்மா தாலி விட்டு வைக்கலையா?
ஆ
உங்க அம்மா அவன் குடும்பத்துல பூரா சண்டை வந்துகிட்டு இருக்கும்.
எப்படி சொல்ற?
நான் மாமியாவை I love you விட்டேன், அவ இவளை கூட்டி விட்டா.
ஆ
ஏய் எங்க அம்மாவையா
ஓஹோ. ஆ
ஆமா
தொடப்பக்கட்டை எடுத்து நான் மட்டப்பட்டு போற வரைக்கும் அடிப்பா.
பிரகாஷ், உன் குடும்பத்துல அடிக்கடி சண்டை வந்துட்டே இருக்குமே.
ஆ ஆமா ஆமா, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டே இருக்கிறான்.
ஆனா இவ்வளவு போதையிலே அடிக்கிறேன், ஆனா இவ அப்பா வீட்டுக்கு போறான்னு கேளு.
ஆ நீ போறியாமா?
நான் போக மாட்டேன்,
கார் நான்
யா
எங்க அம்மா என்ன அடிக்கும்.
சொல்றேன், மாமியா யாரால நான் போதையை போட்டுக்கிட்டேன், இவளை வந்து உங்க அம்மா ரெண்டு அப்பு அப்புவேன், புணங்கிட்டு எங்க போவா?
காரணம் வாலு. ஆ அடிக்கிற அவங்க அம்மா வீட்டுக்கு உன் மாமியா வீட்டுக்கு வாலு.
மாமியா யாரால? அவ என்ன சொல்லுவா?
ஆ நல்ல தம்பி தாண்டி,
அந்த தம்பி நல்ல தம்பி தாண்டி, தேவடியா நீ தாண்டி வாய வச்சுக்கிட்டு இருந்திருக்க மாட்ட.
நீ ஏதோ தப்பு பண்ணிருப்ப,
அவ ரெண்டு விட்டா ஊமனாப்புல இவன் நம்ம வீட்டுல கிடப்பா.
அப்புறம் வேற எங்க போவோம்?
இதே மாமியால நீ வச்சுக்காத பொண்டாட்டி கட்டு, அந்த நக்கி அடிச்சிருப்பான்.
ஆ அடிச்சிருப்பாண்டி, விட்டுருப்பான்.
நம்ம ஸ்டேஷன்ல விட்டுறலாம். நீ இங்கே நீ போவாத என் வீட்டுக்கு போ.
நீ போவாத அவன் கூட.
Bloody fool.
எங்க அப்பா வந்து சொல்லி ஒண்ணு பேசிக்கிறாங்க.
என்னடி பொம்மா? ஏ ஏ பிரகாஷ், பிரகாஷ்.
ஏய்
ஏய் பொம்மா.
ஏய் குமிச்சு யானை மாரி வந்து நீடா.
ஏ பிரகாஷ், எவ்வளவு போதையில் இருந்தாலும் அந்த கோட்டுக்கு அந்தாண்ட அவளை விட்டுறாத. நான் வெளியே தான் வாழ் வாழ்னு கத்துவேன், உள்ள போனா அவனை போட்டு அடிச்சு போடுவான்.
ஆ
எங்க அப்பாட்ட ஒண்ணு சொல்லி பேசிக்கிறப்போ.
ஏன் ஒப்ப நான் ஊம் போனா?
ஏய்
ஒப்ப நான் ஊம் போனா?
ஏய் குண்டா குண்டா, எனக்கு முடுக்க பேசுனா நீ தூங்கும் போது தலைகாணி எடுத்து உன் மூஞ்சில வச்சு என் சூத்த போட்டு அழிச்சு அவுத்துருவேன்.
ஏய் யார் நீ?
ஆமா
ஓடுற கரண்ட வாயில விட்டு டாப்பை போட்டு கூத்துக்கு வந்துடும் உங்க அம்மா. வாடிங்க பிரகாஷ, இவன் அப்பா அப்படித்தான் சொல்றான், இவன் ஓகிது கேளு.
ஆ ஏன்டா மாமலை மேல ஆ ஆ
ஒரு பொண்ணு கொடுத்தா சௌரியப்பட்டா குடு, இல்லைன்னா இல்லைன்னு.
குடு இல்லைன்னு சொல்லிட்டு போ.
ஒரு மாரியா கோயில, ஒரு பெரியாட்டம் கோயில, ஒரு புள்ளையா கோயில குடிச்சுட்டு குப்புரிக்கு கிடக்குறான்.
எங்கே கவுந்து கிடக்குறான்?
கடை
இவன் வந்து இவங்க அப்பன் மாப்பிள்ளை குடிப்பானா, மாப்பிள்ளை கூத்தி வைப்பானா, மாப்பிள்ளை சீட்டாடுவானா, மாப்பிள்ளை அங்கங்க திரிவானா, ஆற ஓம்ப ஒப்பம் கேக்குறான்.
ஆ குடிப்பாரா, கூத்தியா வைப்பாரா, சீட்டாடுவாரா, திரிவாரா?
பொண்ணை பெற்றவங்க ஒரு நாலு இடத்துல வந்து வந்து கேட்க செய்வாங்க.
என்னங்க?
மாப்பிள்ளை நல்ல வரா இல்ல கட்ட வரா இல்ல குடிப்பாரா இல்ல சீட்டு ஆட வரா இல்ல கொஞ்சம் கூத்த கல்யாணம் கேட்கதான் செய்வாங்க, கேட்கதான் செய்வாங்க பெத்தவங்க.
சரி, நீ மாப்பிள்ளை குடி போனா குத்தியோன்னு கேட்கறாங்களே, ஏண்டி உங்க வாயா கண்டார வழி.
ஆ அம்மா
இதே ஒரு புள்ளைய பெத்தவங்கிட்ட மாப்பிள்ளை வீட்டுக்காரன் போய் உன் மவ எவன் கிட்ட போனான், எவனோட வச்சிருந்தான், அப்படி எவனை லவ் பண்ணான், எந்தெந்த மலைக்கு போனான் கேட்டா குடும்பம் நடக்குமா?
ஆ போய் போனா யாரெல்லாம் ஆ ஆ நடக்காது.
கண்ணால பாக்குறோம், காதால கேட்கறோம், வாயால பேசுறோம், மனசால நேசிக்கிறோம், மனங்கால அலங்காரத்தோடு கூட.
ஆ கேட்குறோம். ஆ
என்னடி உங்க அம்மா?
உன் மேல நீ நல்லா இருக்கு. நீ குண்டா குண்டா என்ன போய் சேரு, போய் சேரு.
வரட்டுமா? பப்பம் பெரிய புடிச்சா. ஏய் மாமியா தாலியா இருத்துவேன் ஓயா கண்டாரு வழியா.
ஏய் போடாங்கிற உனக்கு என்ன மரியாதை உனக்கு?
நான் நல்ல உனக்கு பிறந்திருந்தா உன் தாலி அறுக்குள்ள நான் இருக்க மாட்டேன்.
தாண்டு.
இதுக்கு மேல எது வேணாம் இல்ல, கதைக்கு போயிட்டா அப்புறம் எந்த இதுவும் கிடையாது. இதோட சரி, அப்புறம்லாம் கதைக்கு தான் போவோம். இதுக்கு மேல எந்த காமெடி வராது.
ஏய் போட்ட காதுல அத தப்பு விடுவானுங்க.
ஏ ராமா, அயோத்தி ராமா, உந்தன் அருளை மறவேனே.
உந்தான அருளை மறவேனே.
அயோத்தி ராமா, உந்தன் அருளை மறவேனே.
இப்படி கண்ணு.
இப்பதான் கை இருக்கா.
உந்தான அருளை மறவேனே.
பொய்யாட்டத்தினால் ஆடி பாடி அலைந்தேன் பெருமானே. பொய்யாட்டத்தினால் ஆடி பாடி அலைந்தேன் பெருமானே.
ஏ அயோத்தி ராமா உந்தான அருளை மறவேனே.
உந்தன் அருளை மறவேனே.
பொய்யாட்டத்தினால் ஆடி பாடி அலைந்தேன் பெருமானே. பொய்யாட்டத்தினால் ஆடி பாடி அலைந்தேன் பெருமானே.
ஏ ராமா, துதி சேர்வைக்காக தேடி வந்தேன் ராமா.
ராமா உன்னை தேடி வந்தேன் ராமா.
துதி சேர்வைக்காக தேடி வந்தேன் ராமா.
உன்னை தேடி வந்தேன் ராமா.
உந்தன் திருக்கோவில் தலையுருக சேர்வை என்றேன் ராமா. உந்தன் திருக்கோவில் தலையுருக சேர்வை என்றேன் ராமா.
ஏ அயோத்தி ராமா, உந்தன் அருளை மறவேனே.
உந்தன் அருளை மறவேனே.
பொய் ஆட்டத்தினால் ஆடி பாடி அலைந்தேன் பெருமானே. பொய் ஆட்டத்தினால் ஆடி பாடி அலைந்தேன் பெருமானே.
ஏ ராமா, மும்மொழி மாயினாலே மோசமோனேன் ராமா.
நான் மோசம் போனேன் ராமா.
தேவாதி தேவா என்ன தெருவில் விடலாமா? தேவாதி தேவா என்ன தெருவில் விடலாமா?
ஏ மாயையினால் மோசம் போனேன் ராமா.
மோசமோனேன் ராமா.
தேவாதி தேவா என்னை தெருவிலாமாயே. தேவாதி தேவா என்னை தெருவிடலாம்.
ஏ ராமா, இப்பவியில் நான் பிறந்து என்ன சுகா கண்டேன்.
நான் என்ன சுகம் கண்டே,
இப்பவியில் நான் பிறந்து என்ன சுகா கண்டேன்.
நான் என்ன சுகம் கண்டே.
வரும் இன்பத்தையோ துன்பத்தையோ மனசரித்து கொண்டேன். வரும் இன்பத்தையோ துன்பத்தையோ மனசரித்து கொண்டேன்.
ஏ இப்பூமியில் நான் பிறந்து என்ன சுகம் கண்டே.
நான் என்ன சுகம் கண்டேன்.
நான் இடறவே உனக்கு திரு ஏழுமலையை கண்டேன். வரும் இன்பத்தையும் துன்பத்தையும் அனுசரித்து கொண்டேன்.
ஏ ராமா, வாய்வலிக்கென் தெய்வம் என்னை வாய்த்து மங்கடேசா.
என்னை வாழ்த்தும் வெகுதேசா,
பிடிக்கணும் செத்த பிடுறா
வாய்வலிக்கென் தெய்வம் என்னை வாய்த்து மங்கடேசா.
பிடிப்பா.
என்னை வாழ்த்தும் வெகுதேசா.
அந்த வானோதேவ யாவர்கள்லாம் வணங்கும் சீனிவாசா. அந்த வானோதேவ யாவர்கள்லாம் வணங்கும் சீனிவாசா.
ஏ வாழ்வதற்கும் தெய்வா, என்னை வாழ்த்தும் வெகுதேசா.
இந்த வானோ தேவர் யாவர்களோ வணங்கும் சீனிவாசா. இந்த வானோ தேவர் யாவர்களோ வணங்கும் சீனிவாசா.
ஏ ராமா, ஏழை பங்காள என்னை ஏற்றும் இந்த பூமி,
என்னை ஏற்றும் இந்த பூமி.
அந்த இறைவனரில் இருக்கும் போதும் எழுதும் ராமசாமி, அந்த இறைவனரில் இருக்கும் போதும் எழுதும் ராமசாமி.
ஏ அயோத்தி ராமா.
மந்திரியாரே,
ஓதோ என் ராணியாரே,
அதுக்கு வந்து அந்த குண்டை காண்டு குட்டி எங்கே போனான்னு தெரியல. 6 மாசம் கண்ணை எடுத்து அதை நல்லா காட்டி அதை மண்ணில் சொருவி அதை கண்ணு மலை ஏற்றி அவர் தென்னை மலை உட்கார வைக்க நான் ஒரு பொம்பளை இல்ல.
பத்து வந்து இந்த கூறுமுக்கு தேவையா எங்க போயிருக்கிறா தெரியல, எவன் கூட இருக்கிறா தெரியல, ஒத்தவளை பேசுகிறேன். ஆஹா
ஏங்க வணக்கம் வணக்கம் வணக்கம்டா.
ஏமா வாமா, வணக்கம்மா. வணக்கம்டி.
டியா என்ன டி?
நீ என்னடா
என்ன என்ன சமாச்சாரம்?
என்ன நீ தின்ன மதாச்சாரம்?
நீ தின்னவே மாட்டியா?
ஆஹா, அள்ளி பின்னாடி போட்டுக்கோ.
என்னடா வாடி போடினா வாய பிடிச்சி கேட்டுருவா.
என்னடி வாடா போடன்னா உங்க அம்மா அடிச்சுன்னா இருக்கிற இடமும் தெரியாது, நடக்கிற தடமும் தெரியாது.
ஏய் ஆ
தெரிஞ்சுக்க. அப்படிதான் அவனை கத்துக்கிறது. அவனே குடிகாரன் அங்கே குடிச்சிட்டு வரான்னு தெரியுது.
ஆ
இன்னைக்கு அவன் போதையில் இருக்கிறான், நம்ம பேசினா சண்டை வந்து போடும், மண்டை கிண்டை உடச்சு போடுவான்.
ஆ ம்
அவன் நக்கி காலைல போதை சொல்லிட்டு பேசிக்கலான்னா குடும்பத்துல சண்டை வராது.
வராது.
அவன் அங்க வரக்கூடிய இவன் வாயாடி முண்டிய கம்ப்யூட்டர் போடுங்கிறியா, ஏடா நக்கி ஆளுக்காரா குடிச்சுட்டியா வாடா நக்கி இறங்கி ஆளுக்காரா அப்படின்னா அவன் அங்கிருந்தே கட்டை தேடிட்டு தான் வருவான்.
ஆ ஆ ஆ வா நீ வீட்டுக்கா. ஆ ஆ
அந்த மாதிரி மரியாதை பழகிக்கணும், தெரிஞ்சுக்க.
ஆ ஏன் சொல்றேன்னு கேளு. இந்த காலத்தில் ஆணும் பெண்ணும் சமம்.
என் மயிறு அப்படித்தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களா?
என்ன பின்ன?
ஆணும் பொண்ணும் சமம், ஆணும் பொண்ணும்.
ஆமா, நீ ஆமா, நீ என்னத்த கேட்கிற? நீ என்னத்த நீ கேட்கிற?
ஆம்பளை சிங்க குட்டி மொத்த பிளாட்ஃபாரம், பொம்பளை நீ மயிர புடுங்குற.
நீ என்ன வேலை செய்வ நீ?
ஏய், நாங்க எந்த வேலையை வேணாலும் நாங்க செய்ய முடியும்.
நாங்களும் எல்லா வேலையும் நாங்களும் செய்வோம்.
நாங்க ஏறு ஓட்டுவோம்.
நாங்க ஏறு ஓட்டுவோம், பஸ் ஓட்டுவோம், கார் ஓட்டுவோம், ஆட்டோ ஓட்டுவோம், பிளைட் ஓட்டுவோம், ட்ரெயின் ஓட்டுவோம், ஏறு ஓட்டுவோம், மரம் ஏறுவோம்.
ஏ அப்பா,
அப்புறம் என்ன
மரம் ஏறுவீங்க, எல்லா வேலையும் செய்றீங்க.
ஏறுவோம், எல்லா வேலையும் செய்வோம்.
சரி, நாங்க ஐயப்பன் கோயிலுக்கு போவோம்.
இந்த பொம்பளைங்க நாங்களும் ஐயப்பன் கோயிலுக்கு வரோம்.
ஓ, பொம்பளைங்க ஐயப்பன் கோயில் வந்தாங்க புடிச்சிக்கிட்டு இருக்குது தெரியல.
ஏன் என்னாச்சு அங்க?
எனக்கு வயசு 40 ஆகுது.
ஆ ஆ
நான் 17 வருஷம் போயிருக்கிறேன். அத்தனை வருஷமா ஒரு நாளும் பம்பைக்கு தண்ணி வந்து நான் பார்த்ததில்ல.
ஆ ஆ
பம்பைக்கு தண்ணி வரும். அந்த கன்னி மூல கணபதி கோயில் எனக்கே தண்ணி வந்திருக்குதா?
இல்ல.
ரெண்டு கரையும் புடுங்கி இருக்குதா?
ஆஹா
பொம்பளை நாங்க எப்படி புளுத்துவோம்னு நீங்க காலை எடுத்து வச்சீங்களோ அங்க ரெண்டு கரையும் புட்டுக்கிட்டு புடிச்சு.
ஆ அப்படி கிடையாது. அந்த வருஷம் மழை அதிகமா வந்து போச்சு.
ஓ, மழை வரல, ஐயப்பன் உங்களுக்கு கூலி கொடுத்துட்டான்.
வருவோம்டா கோயிலுக்கு. கூலி இல்ல, கூலி இல்ல, எதுவும் இல்ல. நாங்க வருவோம்,
சரிங்க ஓயா. ஐயப்பன் கோயில் நிரசமா வர ஓயா.
வருவோம்டா.
ஏன்னா பிரகாஷ் ஐயப்பன் கோயிலுக்கு வருவோன்னு சொல்றான்.
ஓ ஏனா
இவெல்லாம் நாமளால பார்க்காத இந்த இடத்த விட்டு போறதில்ல. இப்ப ரெண்டு பேரும் மாலை போட்டுக்கிட்டோம்.
ஒரு 5 நிமிஷம் டைம் ஆகுமா?
ஆகும்.
அதுக்குள்ள முடிச்சுக்கலாம். ரெண்டு இப்ப ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுக்கிட்டோம். இப்ப ரெண்டு பேரும் பூஜை மண்டையில உட்காடுறோம்.
என்ன மண்டல பூஜை?
பூஜை மண்டையில அதான மண்டல பூஜைன்றா.
பூஜையில பூஜையில மண்டல பூஜை 48 நாள்.
48 நாள் பூஜையில. ஆமா, ஐயப்பன் கோயிலுக்கு பூஜை பண்ணோம்னா ஏன்டா பஜனைக்கு பாடும்போது முதல்ல என்ன பண்ணணும்?
ஃபர்ஸ்ட் சட்டையே கட்டணும்.
இந்த கழட்டிட்ட எங்க உன் சட்டையை கழட்டு.
பொம்பளை கைது போட்டாங்க.
அப்ப ஓம்பரத்துக்கு வராங்க விடுறாங்க.
ஒண்ணுல தோத்துட்ட சரி ஒண்ணு விட்டுருந்தா
ஏ இவனு பாருங்க, பொம்பளை வந்து சட்டை கழிச்சு போடுறான்.
சரி விடு, ஒரு தடவை நான் இதை பெண்களுக்கு விட்டு கொடுத்துக்கிறேன், ஜெயிப்பதே ஆம்பளோட வரைக்கும். சரி, ஒரு தடவை உன்னை மன்னிச்சு விட்டுறேன். இப்ப ரெண்டு பேரும் மாலை போட்டாச்சு. இப்ப பஜனையில ரெண்டு பேரும் உக்காடுறோம். எத்தனை நாள் இப்ப பூஜை பண்ணணும்?
48 நாள்.
உக்காரு கீழே
நானும் உக்காரணுமா?
பெட்டில் படுத்துக்கிட்டு என்ன உங்க அம்மா அண்டர் கிரவுண்டு கீழே தண்ணி மண்ணில் தண்ணி படுக்கணும், மண்ணு சோறு தண்ணி திங்கணும்.
மண்ணுல நான் உக்காரணுமா?
உக்காருங்க. நானா உக்காரு.
உட்காரு உட்காரு பட்டுறேன்.
நான் ஒவ்வொரு சரணம் சொல்ல சொல்ல ஒரு நாள் பூஜை முடிஞ்சுது.
நீ
ஓம் சுவாமியே, கன்னிமூல கணபதி பகவானே, அச்சன்கோவில் ஆண்டவனே, ஆறு எங்க ஐயாவே, எருமேலி சாஸ்தாவே, ஏகாந்த மூர்த்தியே, அன்னதான பிரபுவே.
சரணமையப்பா. 1 2 12 18 24 25
எத்தனை நாள் பூஜை முடிஞ்சிருக்குது?
25. சரி, நான் கரெக்டா சொன்னா
25 நாள். அருமை. ஐயோ, உன்னையெல்லாம் கொண்டுகிட்டு போய் கணக்கு வழக்கு பார்க்க விட்டா தமிழ்நாடு இப்ப இப்படி இருக்குது, அப்புறம் இப்படிதான் இருக்கும். 20 எத்தனை நாள் பூஜை முடிஞ்சிருக்குது?
25 நாள்.
எத்தனை நாள் மண்டல பூஜை?